வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். திருவாரூர் திருக்கோயிலில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும் இறைவனாரை வழிபாடு செய்கின்றார்கள். அதன் பின் பரவையம்மையார் திருமாளிகைக்கு எழுந்தருள இருக்கின்றார்கள். நூற்றி இருபத்து மூன்றாவது திருப்பாடல். பரவையார் மாளிகையில் பரிசனங்கள் முன் எய்த விரவு பேர் அலங்கார விழுச்செல்வம் மிகப் பெருக வரவு எதிர்கொண்டு அடிவணங்க வன்தொண்டர் மலைநாட்டு புரவலனாரையும் கொண்டு பொன் அணிமாளிகை புகுந்தார். பரிஜனங்களெல்லாம் பரவையம்மையாரு திருமாளிகைக்கு முதலில் சென்று சேர்கின்றார்கள். திருவாரூர் பதிக்கு வந்தவுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாருடன் நேரே திருக்கோயிலுக்குச் சென்றார். எனவே பரிஜனங்களெல்லாம் முன்பே திருமாளிகையில் சென்று சேர்ந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளது வருகையையும் cheraman perumal நாயனாரது வருகையையும் பரவையம்மையாருக்கு அறிவித்து நிற்கின்றனர். இருவரது வருகையையும் எதிர்கொண்டு வரவேற்கும் விதமாக மிகப்பெரிய அலங்கார வகைகள், தூய மங்களங்கள் மிகவும் நிறைவாகச் செய்கின்றார் பரவையம்மையார். திருவாயில் அலங்காரம் செய்தல், தோரணம், பூமாலை, நிறைக்குடம், விளக்கு நிறைத்தல், மங்கள பொருட்களை ஏந்துதல் முதலிய ஏற்பாடுகளையெல்லாம் வரவேற்கும் விதமாக செய்கின்றார் பரவையம்மையார். விழுமை என்பது அடியார்கள் என்ற தன்மையின் பொருட்டு செய்யப்படும் அலங்காரங்கள். பேர் அலங்காரம் என்பது அரசர் என்ற தன்மை குறித்து செய்யப்படும் அலங்காரங்கள். அப்படி அலங்காரங்கள் எல்லாம் செய்து எதிர்கொண்டு அழைப்பதற்காக காத்திருக்க, பரவையம்மையார் காத்திருக்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மலைநாட்டு அரசராகிய cheraman perumal நாயனாரை உடன் கொண்டு அந்த அழகிய திருமாளிகையின் உள்ளே புகுந்து அருளினார். பரவையம்மையார் மிக அன்புடன் பணிந்து துதித்து வரவேற்கின்றார். நூற்றி இருபத்து நான்காவது திருப்பாடல். பரவியே பரவையார் பரிவுடனே பணிந்து ஏத்தி விரவிய போனகம் கரிகள் விதம் பலவாகச் சமைத்து பரிகலமும் பாவாடை பகல் விளக்கும் உடன் அமைத்து திரு அமுது செய்வித்தார் திருந்திய தேன் மொழியினார். திருமாளிகையின் உள்ளே சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும் எழுந்தருளியவுடன் அவர்கள் இருவரையும் பணிந்து துதித்து அவர்கள் அமர்வதற்காக ஆசனம் அமர்வித்து வழிபாட்டு முறைகளெல்லாம் எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்கின்றார் பரவையம்மையார். விருந்தின் தகுதிக்கு ஏற்ப திரு அமுதும் கறிகளும் பற்பல விதங்களாக சமைத்திருந்தார் பரவையம்மையார். நெய், சர்க்கரை, பாசிப்பருப்பு, மிளகு முதலியவை கலந்த சித்ரான வகைகள், திரு அமுது, அன்னம், மற்றும் கறிகள் பலவிதமாக சமைத்து வைத்திருந்தார். இவ்விரு பெரியோர்களையும் ஆசனத்திலே அமர்வித்து வழிபாடுகளையெல்லாம் செய்து பின்னர் திரு அமுது செய்வித்தார். அதற்காக பரிகலமும் அதன் கீழிடும் திருப்பாவாடையும் பகல் விளக்கும் இவைகளையெல்லாம் ஒழுங்குபட அமைத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் cheraman perumal நாயனாருக்கும் மற்றுமுள்ள பரிஜனங்களுக்கெல்லாம் திரு அமுது செய்வித்தார் பரவை அம்மையார். அவர் திருந்திய தேன் மொழியினார். திருத்தம் பெற்ற தேன் போன்ற மொழியினை உடையவர். அடியார்களை உபசரித்து உபசரித்து அமுதூட்டி ஊட்டி திருத்தம் பெற்ற மொழியினர் பரவை அம்மையார். இன்மொழி கூறி இன்னமுது ஊட்டல் வேண்டும் என்பது மரபு. அதற்கேற்ப தேன் மொழியினார் என்று போற்றப்படுகின்றார். ஈரமென் மதுர பதம் பரிவெய்த முன் உரை செய்தபின் என்று நாம் பெரிய புராணத்திலே வரும் திருவாக்கை சிந்தித்திருக்கின்றோம். அப்படியே இனிய வார்த்தைகளுடன் திரு அமுது செய்வித்தார். இளையான்குடி மாறநாயனார் புராணம், சிறுத்தொண்ட நாயனார் புராணம் என்ற இடங்களிலும் இத்திருப்புராணத்தின் முன்பும் மாகேஸ்வர பூஜை பற்றி விளக்கப்பட்டவைகளையெல்லாம் ஒன்று சேர்த்தால் அடியார்களை அமுது ஊட்டும் திறம் எத்தகையது, எப்படி அமுதூட்ட வேண்டும் என்று எல்லாம் பெறப்படும். நூற்றி இருபத்தி ஐந்தாவது திருப்பாடல். மங்களமாம் பூசனைகள் பரவையார் செய்ய மகிழ்ந்து தங்கி இனிது அமர்கின்றார் தம்பிரான் கோயிலினுள் பொங்கு பெரும் காலமெல்லாம் புக்கு இறைஞ்சி புறத்தணைந்து நங்கள் பிரான் அருள் மறவா நல் விளையாட்டினை நயந்தார். மங்களமாகும் மாகேஸ்வர பூஜைகளையெல்லாம் பரவையம்மையார் செய்ய மகிழ்ந்து ஏற்று அங்கு தங்கி இனிதாக எழுந்தருளியிருக்கின்றார்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும். அடியார்பால் செய்யப்படும் மாகேஸ்வர பூஜையாகிய இவைகளே நித்தியமங்கலமாகிய சிவத்தன்மையை அடைவதற்கு காரணமாக அமைபவைகள். அவ்வாறு எழுந்தருளியிருக்கின்ற நாட்களிலே தமது பெருமானாராகிய புற்றிடம் கொண்ட இறைவரது திருக்கோயிலின் உள் சிறப்பு மிகுந்த பூஜா காலங்களிலெல்லாம் புகுந்து வணங்கி அமர்ந்திருக்கின்றார்கள். நம்பிரானாரது திருவருளை ஒரு காலமும் மறவாத நிலையில் நல் விளையாட்டுக்களை விரும்புகின்றார்கள். அப்படி எந்தெந்த விளையாட்டுக்களையெல்லாம் கண்டார்கள் என்று அடுத்து வருகின்ற திருப்பாடலிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். நூற்றி இருபத்து ஆறாவது திருப்பாடல். நிலை செண்டும் பரிச்செண்டும் வீசி மிக மகிழ்வெய்தி விளக்கரும் போர் தகர்ப்பாய்ச்சல் கண்டருளி வென்றி பெற மலைக்கு நெடு முட்கணைக்கால் வாரணப்போர் மகிழ்ந்தருளி அலைக்கும் அறப்பல புள்ளின் அமர் விரும்பி அமர்கின்றார். நிலைச்செண்டு வீசுதலும் பரிச்செண்டு வீசுதலும் ஆகிய விளையாட்டுக்களை விரும்பிச் செய்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து இருக்கின்றார்கள் இருபெரும் நாயன்மார் பெருமக்களும். நிலைச்செண்டு பரிச்செண்டு வீசுதல், செண்டு வீசுதல் என்பது இந்த நாட்களிலே பந்தாடுதல் போன்றதொரு விளையாட்டு வகை. செண்டு என்பது பந்து போன்று ஒரு விளையாட்டு கருவி. நிலைச்செண்டு வீசுதல் என்றால் அது நின்றபடியே வீசுதல் என்று பொருள். பரிச்செண்டு வீசுதல் என்றால் குதிரையின் மீது அமர்ந்து இடதுபுறமாக வலதுபுறமாக சுழன்று அந்த செண்டினை வீசி விளையாடுதல். இவைகளெல்லாம் ஆண் மக்களின் ஆடல் வகைகள், விளையாட்டு வகைகள். கழல், பந்து, அம்மானை, தோள் நோக்கம், ஊசல் முதலியவை பெண்களின் விளையாட்டு வகைகள். அந்த நாட்களிலெல்லாம் ஆண் மக்களுக்கு என்று தனியாக விளையாடல்கள் இருக்கும், பெண் மக்களுக்கு என்று அவர்கள் விளையாடும் விளையாட்டு தனியாக இருக்கும். அந்த விளையாடல்கள் எல்லாம் ஆண் பெண் உடல் அமைப்புகளுக்கு ஏற்றவாறு, இயற்கைக்கு ஏற்றவாறு வகுக்கப்பட்ட விளையாட்டுக்கள் அந்நாட்களில் நம் முன்னோர்கள் அமைத்த விளையாட்டுக்கள். ஆனால் இந்த நாட்களில் ஆண்களின் விளையாடல்களை பெண்களும் பெண்களின் விளையாடல்களை ஆண்களும் பழகி வருவதை, விளையாடி வருவதை நாம் பார்க்கின்றோம். இது காலத்தின் பிறழ்ச்சியாகும். இனி இந்த திருப்பாடலிலே கூறப்படுகின்ற தகர்ப்பாய்ச்சல், வாரணப்போர், புள்ளின் அமர் இவைகளெல்லாம் நம் நாட்டிலே மக்கள் பொழுதுபோக்கிற்காக மேற்கொண்ட விளையாட்டுக்கள். இவைகளெல்லாம் முன்பு உயர்குடி மக்களின் வாழ்க்கையில் நிகழ்ந்தவைகள் பொழுதுபோக்கிற்காக. ஆனால் இந்த நாட்களில் அவை சூது விளையாட்டுக்களாக மாற்றப்பட்டு விட்டதை நாம் காண்கின்றோம். தாழ்த்தப்பட்டு விட்டது இவ்வகையான விளையாட்டுக்கள், சேவல் சண்டை முதலான விளையாட்டுக்கள். முட்கணைக்கால் வாரணம் என்பது சேவல் விளையாட்டை குறிக்கின்றது. வாரணம் என்பது சேவல். அதனுடைய கால்களிலே முள் போன்று கூரிய நீண்ட ஒரு அங்கமுடைய சேவலின் ஒரு வகை அது. மரப்புள் என்பது காடை, கவுதாரி, சிவல் முதலான பறவைகள். இவைகளுடைய விளையாட்டுகளையும் கண்டு மகிழ்கின்றார்கள் இருபெரும் நாயன்மார் பெருமக்களும். ஆனால் இவர்கள் கண்ட இவற்றையும் இவை போன்று உலகில் மற்றைய மக்கள் காண்கின்றார்கள். ஆனால் உலக மக்கள் காண்பது உலக மக்களை பாசபந்தப்படுத்தி பிறவிகளுக்கு உட்படுத்துகின்றன. எந்தம் நாயன்மார் பெருமக்கள் இவற்றையே கண்டார்கள் என்றாலும், இந்த விளையாட்டுக்களையே கண்டார்கள் என்றாலும் சிவபெருமான் அருள் மறவாத நிலையில் காண்கின்றார்கள். எனவே இவைகளும் கூட இவர்களை பாசப்படுத்துவதில்லை. அருள் மறவாத நிலை இவர்களை உய்விப்பனவாக இருக்கின்றன. எனவேதான் தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்விரு பெருமக்களும் கண்ட விளையாட்டை நல் விளையாட்டு என்ற அடைமொழி கொடுத்து நமக்கு காட்டுகின்றார். நூற்றி இருபத்தி ஏழாவது திருப்பாடல். விரவு காதல் மீக்கூற மேவும் நாட்கள் பல செல்ல கரவில் ஈகை கேரளனார் தங்கள் கடல் சூழ் மலைநாட்டு பரவையார் தம் கொழுநனார் தமை பணிந்து கொண்டு அணைவான் இரவும் பகலும் தொழுது இரக்க இசைந்தார் அவரும் எழுந்தருள. இவ்வாறு திருவாரூர் திருத்தலத்தினிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும் நெடுநாட்கள் தங்கி எழுந்தருளி இருக்கின்றார்கள். அப்பொழுது cheraman perumal நாயனார் தங்களுடைய கடல் சூழ்ந்த தங்கள் மலைநாட்டிற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருள வேண்டும், உடன் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று இரவும் பகலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் வணங்கி விண்ணப்பம் வைக்கின்றார். கேரளனார் என்று cheraman perumal நாயனாரை பற்றி இந்த திருப்பாடலிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். கேரளம் என்பது சேர நாட்டின் பெயர். இது சேரநாடு சேரம் என்று தமிழில் வழங்குவதை சம்ஸ்கிருதத்தில் கேரளம் என்று வழங்குகின்ற வழக்கம் இருக்கின்றது. இறைகளோடு இசைந்த இன்பம், இன்பத்தோடு இசைந்த வாழ்வு என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த உலக அரச போக இன்பங்களை பொருள் என்று மதியாத நிலையினர். எனவே cheraman perumal நாயனாருடன் அவருடைய மலைநாட்டிற்கு செல்வதற்காக எளிதில் சம்மதம் தெரிவிக்கவில்லை. எனவே cheraman perumal நாயனார் இரவும் பொழுதும் பகல் பொழுதிலும் இடைவிடாது சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் விண்ணப்பிக்கின்றார். இறைவரது தன்மை என்பது பன்னாள் அழைத்தால் இவன் எனை பன்னாள் அழைப்பு ஒழியான் என்று எதிர்ப்படுமே என்று தேவார திருவாக்கு அமைவது போன்று இறைவரது தன்மையே அவரது தோழராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தன்மையும். எனவே cheraman perumal நாயனார் இடைவிடாது விண்ணப்பம் செய்ய சேரநாடு எழுந்தருளுவதற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சம்மதம் தெரிவிக்கின்றார். அந்த மலைநாடும் இனிமேல் இருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவடி தோய்வதனால் புனிதம் பெற்று வாழ்வடைய இருக்கின்றது. அதே போன்று கொங்கு நாடும் இருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவடி தோயப்பெற இருக்கின்றது. அப்படி மலைநாடும் கொங்கு நாடும் செய்த தவ விசேஷம் ஒரு உருவமாக திரண்டு cheraman perumal நாயனாரை இவ்வாறு வேண்டச் செய்தது சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம். அந்த தவ பயன் வாய்க்க இருக்கின்ற காலம் வந்து சேருகின்றது. அந்த தவ பயன் பக்குவப்படுவதற்கு பலமுறை பணிதலும் தொழுதலும் விண்ணப்பித்தலும் வேண்டப்படுவன. இது அந்த சேரநாடும் கொங்கு நாடும் செய்த தவ பயன் கூடும் காலம். எனவே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாருடன் மலைநாடு எழுந்தருளுவதற்கு சம்மதம் தெரிவிக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.